சொன்னாங்க. அதாவது அறம் செய்யவாவது விரும்பு, மனசு நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக இதையெல்லாம் சொன்னாங்க. ஆனா அறம் செய்ய விரும்புவது மட்டுமல்ல, அறம் செய்வதே தன் அறம், தன் வாழ்க்கை அப்படின்னு வாழ்ந்து கொண்டிருப்பவர் தான் முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா. அப்படி அவர் செய்த பணிகள் அப்படிங்கிறது, தர்மங்கள் அப்படிங்கிறது ஏராளம் ஏராளம் ஏராளம். இந்த திருப்பணிக்கு, இந்த ஹோமம் சம்பந்தப்பட்ட வைபவத்துக்கு, இந்த ஒரு பரிகார மிக பிரம்மாண்டமான பரிகார ஹோமம், 12 ராசிக்காரர்கள் 27 நட்சத்திரக்காரர்களும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு ஹோமம் இது. சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான், இந்த 4 கிரகங்களுடைய பெயர்ச்சியை தான் நம்ம ரொம்ப உன்னிப்பா பார்த்து பயந்துகிட்டே இருக்கிறோம், அல்லது எப்படா வரும் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். இந்த 4 கிரகங்களுக்கும் உண்டான இந்த பலன்கள் நமக்கு கிடைக்கணும்னா, தோஷங்கள் விலகணும் அப்படின்னா முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா.